வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, குண்டுமல்லி ப்ளஸ்ஸு முருங்கை இது ரெண்டுமே வந்து நான் வந்து ஒரு கலந்து தான் இந்த வீடியோவில் பதிவு பண்ண போகிறேன். முருங்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் சில பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில். ஸோ அவங்களுக்காகவும் இந்த பதிவு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முருங்கை டாபிக் போவோம். ஆக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட போயிடுச்சு. வேறு ஆப்ஷன் இல்லைங்க. ஏன்னா தெளிவாக சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயமாக எனக்கு இருக்குது. அரைகுறை இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அதனால் அவங்க கஷ்டப்பட யாருமே விடக்கூடாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வீடியோ வந்து லென்த்தாக போயிடுச்சுங்க. ஆனால் ரொம்ப பெனிஃபிட்டாக வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். டெஃபினட்டாக வீடியோவோட எண்டில் வரும்போது உங்களுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சாதாரணமாக புரிஞ்சிருக்கும். அதனுடைய உத்தரவாதம் வந்து கண்டிப்பாக நான் என்னால் தர முடியும். சரி வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மல்லியோட விலையை வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபா விலை போயிட்டுருக்கு இப்போது இந்த மாதம். நல்ல எக்ஸலண்ட்டு ரேட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே வந்து போடுவாங்க. 9:30 வரைக்கும் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து பூ போட்டுருவோம். அப்போ 450 விலை போகுது. ஸோ மதியமாக நம்ம போடுற பூ வந்து திருவண்ணாமலை மார்க்கெட்டுக்கு தான் கொண்டு போகிற மாதிரி ஒரு சூழல் வருது. நம்ம முடிய மாட்டேங்குது பறித்து. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா 300 350. இன்றைக்கி அது மாதிரி தான் ஆகிடுச்சு. என்ன ஆகிடுச்சுன்னா காலையில் போன பூவெல்லாம் 450 போயிடுச்சு. மதியமாக போன பூ வந்து 300 350 ஏதோ போயிருக்கு. ஸோ எவ்வளோ ஹியூஜ் டிஃப்ரெண்ட் பார்த்துங்க. ஒரு 50 கிலோ பூ கொண்டு போகும்போது இவ்வளோ வித்தியாசம் வருதுன்னா 100 ரூபாய் வித்தியாசம் வந்தாலும் 5000 ரூபாய் ஒரு நாளைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டம் தான் ஏற்படும். ஸோ மல்லியை வந்து இந்த மாதிரி ஒரு கிராப் தான் நம்மளால் வேகமாக பறிச்செல்லாம் கொண்டு போக முடியாத ஒரு செயல் தான். ஏன்னா கொஞ்சமாக தோட்டம் இருக்குன்னா அது முடிஞ்சிடும். ஒரு 1.5 ஏக்கரில் இப்போ பூ வந்துக்கிட்டு இருக்குன்னா கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயமாக தான் தெரியுது.
आप भी निकालो, मैं भी निकालती, किसका सही लगता है मैं देखती हूँ।
இது வந்து பண்ணால் இது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குற யாராவது நண்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா, வியூவர்ஸ் இருக்கீங்கன்னா உங்களுக்காக ஒரு சின்ன ஒரு முன்னோட்டமாக சொல்லிவிட்டு நம்ம அடுத்த கட்டமாக போயிடுவோம். இந்த வீடியோட இறுதி பகுதியில் நான் வந்து எல்லா ஃபெர்டிலைசர் நேம்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். என்னென்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது அதனோட அளவுலாம் நான் வந்து இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி தோட்டம் வந்து நம்ம நடும்போது இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான ஒரு மாதம். ஜூன் மாதம், ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம் இது வரைக்கும் நம்ம நடலாம். அதுக்கு ரொம்ப அதிகபட்சம் மழை இருக்கும்போது நட வேணாம். ஒரு மீடியம் சைஸ் மழையில் வந்து நம்ம நடலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு இடைவெளி குறைஞ்சபட்சம் 4 அடிக்கு 4 அடி இருக்கணும். அதிகபட்சமாக நீங்கள் 6 அடி கூட வைக்கலாம். இது வந்து இடத்தோட பரப்பளவு யார்கிட்ட எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம இதை முடிவு பண்ண முடியும். ஏன்னா ஒரு 20 சென்ட்டில் வைக்கும்போது இடைவெளி ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா செடியோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறையும். செடியோட எண்ணிக்கை குறையும் போது பூவோட அளவும் குறையும்.
ஒரு ஏக்கருக்கு மேலே நீங்கள் பயிர் வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு 6 அடி நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம்.
आप भी निकालो, मैं भी निकालती, किसका सही लगता है उन्होंने देख लेना।
நான் வந்து 1 ஏக்கர் வந்து 6 அடி பிளான் பண்ணேன். ஒரு 30 சென்ட் வந்து 4 அடி பிளான் பண்ணேன். அடுத்து ஒரு 2 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதுவும் ஒரு 6 அடி பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த 2 ஏக்கர் நான் வச்ச அந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த போன வருஷம் அந்த வெள்ளம் வந்து தோட்டத்தில் வந்ததுனால அந்த செடியெல்லாம் நான் வந்து மறுபடியும் பிடுங்கி போய், அதை நல்லா வளர்ந்த செடியை பிடுங்கிட்டு போய் மழையில் அடிச்சுட்டு போய் அந்த செடியை கொண்டு வந்து நம்ம ரீப்ளான்ட் பண்ணதுனால அதோடய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்குது. இது வந்து நம்ம தோட்டத்தில் நடந்தது. பட் அதை வந்து நம்ம கொண்டு வந்துடலாம், மேலே அழகாக கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம அறுவடை வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கரில் அறுவடை வந்து நமக்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. கூட வந்து பன்னீர் ரோஸு வச்சுருக்கேன், ரொம்ப எல்லாம் இல்லை, அது ஒரு தோட்டம் வச்சுருக்கேன். அதுவும் வந்து 100 ரூபா 150 ரூபா வந்து ஒரு பன்னீர் ரோஸ் வந்து விலை வந்து நமக்கு போய்கிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம மல்லி நட நண்பர்கள் வந்து 6 அடி இடைவெளி இல்லை 4 அடி இடைவெளி நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா குழியை வெட்டிட்டு அட்லீஸ்ட் ஒரு 2-3 நாட்களாவது நீங்கள் வந்து கொஞ்சம் குழியை வந்து ஆற போடணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து பாருங்கள், ஒரு மேல் மண்ணுக்கு கீழே இருக்கும்போது கோடான கோடி வந்து மைக்ரோ ஆர்கானிசம் வந்து அதுக்குள்ளே இருக்கும். ப்ளஸ் அது கூட வந்து ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். இந்த ஹீட்டோடு நம்ம வந்து செடி நம்ம நடும்போது, உடனே நடும்போது அந்த ஹீட் வந்து நம்ம வேர் வளர்ச்சியை வந்து தடுக்கும், வேரை வந்து காய போட்டுரும். ஒரு 2-3 நாட்களுக்கு பிறகு நீங்கள் வந்து காய வச்சதுக்கப்புறமா நம்ம ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் இருந்து நீங்கள் செடியை வாங்குங்க. அங்கே இருந்தால் செடி நல்லா கிடைக்கும். ஒரு செடி 3 ரூபாயிலேருந்து 5 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் எப்போ வாங்குறீங்களோ அப்போ வந்து ரேட்டு வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வாங்குங்க. ஒரு குழியில் வந்து நம்ம 5 செடி நடணும். ஒரு குழி வந்து 1 அடி அகலம், 1 அடி ஆழம். இதுதான் என்னுடைய அளவு முறை. இதுமாதிரி நட்டதுக்கு அப்புறமா ஒரு 10லேருந்து ஒரு 20 நாள் வரைக்கும் நம்ம ஒன்றுமே பண்ணாமல் இருந்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பல்சரியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹியூமிக் ஆசிட் வந்து நம்ம செடிகளுக்கு கம்பல்சரி விட்டே ஆகணும். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 1 லிட்டரு வாங்கிட்டு வந்து ஒரு 400-300 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம செடியாண்ட ஊற்றணும். அதை முடிஞ்சதுக்கு ஒரு 20 நாளுக்கு அப்புறமா ஆல் 19 19 19 19 NPK உரத்தை வாங்கிட்டு வந்து nitrogen phosphorus potash all 19 all 19 19 19 அல்லது நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாஷ் இது எல்லாமே ஒன்று தான். யாருமே வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இந்த உரத்தை நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வாங்க. தண்ணியில் அதே மாதிரி ஊற வச்சு ஊறிட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு செடிக்கு வந்து ஊற்றுங்க. இதேமாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து செடிகளுக்கு வந்து நீங்கள் பண்ணும்போது இந்த செடி வந்து எல்லா இலையும் வந்து கொட்டிட்டு அந்த மாதிரி அந்த துளிர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேர் வளர்ச்சி வந்து பிடிச்சி அந்த மாதிரி துளிர் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய சமயங்களில் நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா பொட்டாசியம் ஹியூமிடேட் அப்படிங்கிற ஒரு உரத்தை வாங்கிட்டு வந்து இந்த ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சபட்சம் அதுவும் ஒரு 5-10 கிலோ இருந்தால் போதும். எடுத்துகிட்டு வந்து ஒரு 30 கிராம், 25 கிராம், 40 கிராம் அளவில் செடிக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து உரத்தை வந்து நீங்கள் போடலாம். அதாவது ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்து நீங்கள் செடிக்கு பக்கத்தில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக துளிர் எடுக்கும். கூடவே வந்து ஒரு 10 கிலோ NPK சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு தான். இந்த மாதிரி சேர்த்துட்டு அடுத்த ஒரு மாதம் கழித்து நீங்கள் அது கூட DAP, urea, ஃபேக்டாம்பாஸு, ஆல் 16 இதை வாங்கிட்டு வந்து தலைக்கு வந்து தலை உரம் ஒரு 10 10 10 கிலோவாக வாங்கிட்டு வந்து செடிகளுக்கு போட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 6 மாதம் நீங்கள் இந்த மாதிரி உரம் வச்சுக்கிட்டே வரணும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 மாதம் ஆன பிறகு செடியோட வளர்ச்சி அடைஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து அரும்பு கட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு 4வது மாதம் 5வது மாதமே சில சில ஒரு அரும்பு வர ஆரம்பிக்கும். அந்த அரும்புலேருந்து நமக்கு வந்து புழு தாக்குதல், பூச்சி தாக்குதல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்போ நம்ம கண்டும் காணாமல் விட்டோம்னா அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையெல்லாம் வந்து சுருண்டு போய், இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழுத்து போய் செடியை வந்து டேமேஜ் பண்ணும். அப்போது நம்ம வந்து எளிமையான முறையில் அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா மோனக்கடப்பா சாப்போடு தைமாதேசியம் இந்த மாதிரி மருந்து வாங்கிட்டு வந்து இது வந்து ரொம்ப எளிமையாக ப்ளஸ் ரொம்ப காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே வந்து 780 ரூபா தான் இருக்கும். இது மோனக்கடப்பா சாப்போட்ரு. நீங்கள் வந்து ஒரு 10 லிட்ரு தண்ணியில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்எல், அதாவது ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல், 10 லிட்டருக்கு 10 எம்எல், மோனோடபாஸ் 10 எம்எல், சாப் பவுட்ரு 10 எம்எல், தைமோதேசம் ஒரு 10 எம்எல். இது வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் நீங்கள் எப்போ நம்ம செடியில் வந்து நோய் தாக்குதல் ஆளாகப்பட்டதோ அப்போ நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிடலாம். இல்லை ஆரம்ப காலத்தில் ஒரு வாரத்தில் ஒரு 10 நாளில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் கூட போதும்.
2, 4, 5, 6, 7.
அதாவது வந்ததுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம், செடியை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணும். நீங்கள் வந்து ஒரு மாதத்தில் ஒரு 2-3 ஸ்ப்ரே நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருங்க.
1, 6, 7,
அது வந்து சால சிறந்தது.
3, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12.
இப்போ வந்து நம்ம செடி வந்து 6 மாதம் வந்தாச்சு. அறுவடை எப்போ ஸ்டார்ட் ஆகும்? 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து 7வது மாதத்துலேருந்து நமக்கு வந்து அறுவடை ஸ்டார்ட் ஆகும். நான் வந்து ஒரு ஏக்கர் அளவில் நான் சொல்கிறேன். ஒரு ஏக்கருக்கெல்லாம் நான் வந்து ஒரு 7வது 8வது மாதம்லாம் ஒரு மாதத்துக்கே 100 கிலோ, 150, 120 கிலோலாம் பூவெல்லாம் எடுத்திருக்கேன். அது ஒரு கிலோ பூ வந்து நான் எடுத்தப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூன் ஜூலை வாக்கில் எடுக்கும்போது ஒரு 300 ரூபா, 350 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா அப்படி ரேட்டு போனதுனால அந்த மாதம் வந்து எனக்கு வந்து ஒரு ஏக்கரில் 30 சென்ட்டில், சாரி நான் தப்பாக சொல்லிட்டேன், 30 சென்ட்டில் வந்து எனக்கு அவ்வளோக்கு ஒரு 30,000 கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து வந்து ஒரு ஏக்கர் பேக் டு பேக் நம்ம வந்து இப்போ பின்னாடி டெவலப் பண்ணிகிட்டே வந்துட்டோம். அப்படி வரும்போது நமக்கு வந்து தோராயமாக நம்ம வந்து ஒரு வருடம் எப்படியே போவோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா பூ வந்து ஒரு 30 சென்ட்டு இல்லை 30 சென்ட்டு நம்ம அளவு எடுத்துக்கிட்டே போவோம். ஒரு 30 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு இப்போ 100 கிலோ பூ வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு 7வது 8வது மாதத்துக்கு மேலே வந்து நம்ம கிடைக்க ஆரம்பிக்கும். அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா எவ்ரி மந்த் நம்ம வந்து கண்டிப்பாக ஃபேக்டாம்பாஸு 20 20 0 13, இது ஃபேக்டாம்பாஸ் 20 20 0 13, இது ஒரே உரம் தான். அதுக்கப்புறம் ஆல் 16 16 16 16, இது ஒரு அரை மூட்டை, அது ஒரு அரை மூட்டை, ரெண்டாச்சுங்களா. டிஏபி வந்து ஒரு அரை மூட்டை, யூரியா வந்து ஒரு அரை மூட்டை. இதை எடுத்து நீங்கள் வந்து செடிக்கு பக்கத்தில் 2 கைப்பிடி 2.5 3 கைப்பிடி வச்சு மண்ணை அணைச்சிட்டு களை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நீர் மிக சிறப்பான முறையில் இருக்கணும், காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்கணும். அதுமாரி பண்ணிக்கிட்டு நம்ம செடிகள் வந்து வளர்ந்து வரும்போது கொடி மாதிரி போச்சுன்னா அந்த செடியை வந்து கிள்ளி போட்டுடணும். மேலே அந்த கீழே இல்லை, மேலே அந்த நுனி வந்து கிள்ளி போட்டுடணும். அப்போ தான் நிறையா பிரான்ச் வந்து நமக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகும். அப்படி வரும்போது நம்ம அப்போது பூ வர அறுவடை வரும்போது நம்ம கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு 2 முறை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணியே தான் ஆகணும். வேறு ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் ஒரு முறை ஓட்டிங்கன்னா என்ன மாதிரி நீங்கள் போன மாதம்லாம் எனக்கு வந்து கிட்டத்தட்ட 300-400 கிலோ பூ வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு மொக்குப்புழு காரணத்தினால. இப்போ நான் வந்து ரெகுலராக 2 ஸ்ப்ரே பண்ணுறேன். ஒரு ஸ்ப்ரே வந்து மொனக்கட்டப்பா சாப்பிடு தைம தைசிமு ஜம்ப்பு, நம்ம லாஸ்ட் வீடியோ கூட உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன். ஜம்ப் வந்து ஒரு பாக்கெட் போடுறது ஒரு டேங்க்குக்கு. அதுக்கு ரெண்டாவது அந்த ஒரு 3 நாள் ஒரு மருந்து இதுன்னா 7.